கண்மணி என்ற பெண் இளம் வயதிலேயே கணவனை இழந்து தனது இரு குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தாள். கணவனின் மருத்துவ செலவுக்கு வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாள். ஒரு உணவகத்தில் வேலை செய்கிறாள். கடுமையான வேலை, ஆனால் ஊதியம் குறைவு. வீட்டு வாடகை, சாப்பாடு செலவுக்கு என்று போதிய வருமானம் இல்லை. தாய் மற்றும் கணவன் உறவினர்கள் என்று யாரும் உதவவில்லை. மிகவும் வறுமையில் வாடினான். ஒரு முறை குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் அந்த மாதம் மருத்துவ செலவுக்கு பணம் செலவாகிவிட்டது. வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை. கடனுக்கு வட்டியும் கட்ட முடியவில்லை. இருவரும் வந்து கண்மணியிடம் கோபமாக பேசி சென்றார்கள். அவளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் குழந்தைகளின் முகத்தை பார்த்தால் அவளின் கஷ்டங்கள் பறந்து போய்விடும். அவளுக்கு இருக்கும் ஆறுதல் குழந்தைகளும் முருகன் மீது கொண்ட அளவில்லா பக்தியும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு நாளும் கடவுளை நிந்தித்தது இல்லை. வருத்தப்பட்டு பேசவோ அடுத்தவரிடம் உதவி என்று கேட்க மாட்டாள். அடிக்கடி குழந்தைகளுடன் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவாள். முருகா, குழந்தைகள் உன் பொறுப்பு, அவர்களை நீதான் காக்க வேண்டும்.